கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, கிருபையாக தேவன் தந்த இந்த நல்ல நாளிலே நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்முடைய தேவனை ஆராதிக்க போகிறோம். நீங்கள் இருக்கிற இடங்களில் என்னோடு சேர்ந்து கர்த்தரை ஆராதிக்கும் போது உங்கள் மேலே தேவனுடைய கரமும் தேவனுடைய பாதுகாப்பும் தேவனுடைய பிரசன்னமும் அளவில்லாமல் ஊற்றப்படும். நாம் சேர்ந்து ஒரு அருமையான பாடலை பாடி தேவனை ஆராதித்து இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்போமா? ஆவியானவர் இந்த நாளிலையும் கூட நம்மோடு கூட இடைபடுவாராக. உம்மை நான் போற்றுகிறேன் இறைவா, உம்மை நான் புகழ்கின்றேன் தேவா, உம்மை நான் போற்றுகிறேன் இறைவா, உம்மை நான் புகழ்கின்றேன் தேவா, போற்றி புகழ்கிறேன், வாழ்த்தி வணங்குகிறேன், போற்றி புகழ்கிறேன், வாழ்த்தி வணங்குகிறேன். உம்மை நான் போற்றுகிறேன் இறைவா, உம்மை நான் புகழ்கின்றேன் தேவா, உம்மை நான் போற்றுகிறேன் இறைவா, உம்மை நான் புகழ்கின்றேன் தேவா, போற்றி புகழ்கிறேன், வாழ்த்தி வணங்குகிறேன். என்னை கை தூக்கிவிட்டு எதிரியின் மேல் வெற்றி தந்தே, என்னை கை தூக்கிவிட்டு எதிரியின் மேல் வெற்றி தந்தே, உதவி தேடி வந்தே உடல் சுகம் தந்தீரையா, உதவி தேடி வந்தே உடல் சுகம் தந்தீரையா, புகழ்ந்து பாடுவே மகிழ்ந்து கொண்டாடுவே, புகழ்ந்து பாடுவே மகிழ்ந்து கொண்டாடுவே. உம்மை நான் போற்றுகிறேன் இறைவா, உம்மை நான் புகழ்கின்றேன் தேவா, உம்மை நான் போற்றுகிறேன் இறைவா, உம்மை நான் புகழ்கின்றேன் தேவா, போற்றி புகழ்கிறேன், வாழ்த்தி வணங்குகிறேன், போற்றி புகழ்கிறேன், வாழ்த்தி வணங்குகிறேன். என் தேவனே, உங்க அன்பின் நாமத்தை நாங்கள் நினைக்கிறோம். உம்முடைய அன்பின் கரம் எங்களை தாங்குகிற தயவுக்காக நன்றி. உம்முடைய அன்பினாலே நீர் எங்களை நிரப்புகிறதற்காய் நன்றி. உம்முடைய பரிசுத்த ஆவியின் பிரசன்னம் எங்களை ஆண்டு கிருபையாய் நடத்துகிற நல்ல கிருபைக்காக ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னமும் பாதுகாப்பும் ஆளுகையும் ஒவ்வொரு நாளும் எங்கள் மேல் இருக்கட்டும். எங்களோடு இருந்து எங்களை அருமையாய் நடத்தும். நீர் ஆண்டவரை மகிமைப்படுவீராக. உங்க பிரசன்னம் தொடர்ந்து எங்க எல்லாரையும் ஆளுவதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க மாத்திரம் மகிமைப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பதாம் சங்கீதம் ஒன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன். அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்த இந்த வேத வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிற ஒரு தேவ பக்தன் சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தை, கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன் என்று சொல்றார். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை இந்த உலகத்தில் அவருடைய செட்டையின் நிழலில் ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறார். ஆனால் அப்படி பாதுகாக்கிற தேவன் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு செய்யக்கூடிய ஒரு மகிமையான காரியம் என்ன? சத்துருக்கள் ஒரு நாளும் நம்மளை மேற்கொண்டு நம்ம நம்ம மேலே அவங்க சந்தோஷப்படவே கர்த்தர் விட மாட்டார்.
சத்துருவுக்கு சந்தோஷம் உண்டாகும் விதத்தில் ஒரு நாளும் தேவன் சத்துருக்களுடைய கையில் நம்மளை விட்டு கொடுக்கவே மாட்டார். இந்த உலகத்தில் பிசாசு நம்ம விழுந்து போகிறதுலையும் நம்ம வியாதிப்படுகிறதுலையும் நம்ம பலவிதமான கண்ணிகளில் அகப்பட்டு வேதனைப்படுகிறதையும் கண்டு அவன் சந்தோஷப்படணும்னு ஆசைப்படுறான். அவன் நம்மளை மேற்கொள்ளும் போது அவனுக்கு சந்தோஷம் உண்டாகும். ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார்னா, ஒரு நாளும் சத்துரு சந்தோஷப்படுகிற விதத்தில் ஆண்டவர் ஒரு நாளும் அவருடைய பிள்ளைகளை அனுமதிக்கவே மாட்டார். சத்துருவுக்கு முன்னால் உங்களை விட்டு கொடுக்கவே மாட்டார். சங்கீதம் இருபத்தி மூன்றுல படித்தா சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை உண்டாக்குவார். சத்துரு சந்தோஷப்படக்கூடாது, அவன் வெக்கப்படணும், தலை குனியணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அதனால் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையில பல பிரச்சனைகள் இருக்கலாம். சில நேரம் நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் போயிருப்போம், சில நேரம் விசுவாசம் இல்லாமல் இருந்திருப்போம், சில நேரம் தேவனை சந்தேகப்பட்டு இருப்போம். இப்படி நமக்கும் தேவனுக்கும் இடையில் உள்ள உறவில் சில நேரம் சின்ன சின்ன பிரச்சனைகள். ஆனால் அதற்காக ஆண்டவர் ஒருபோதும் நம்மளை கொண்டு போய் சத்ருவுடைய கையில் விட்டு கொடுத்து நாம் வெக்கப்பட்டு போய் சத்துரு சந்தோஷப்படுகிறதுக்கு தேவன் அனுமதிக்க மாட்டார். வேத புஸ்தகத்திலே வாசிக்கும்போது ஒரு தேவ மனுஷன் சொல்கிறார், மீகா தீர்க்க தரிசனம் ஏழாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் அழகான ஒரு வசனம் இருக்கிறது. என்ன சொல்லப்படுறது கவனிங்க. என் சத்துருவே எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். சத்துருவை பார்த்து நீங்களும் நானும் இப்படி சொல்கிற அளவுக்கு கர்த்தர் வைக்கிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்கள் மனுஷராக இருக்கலாம். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற பிசாசு மனுஷர்களை தூண்டிவிட்டு சில மனிதர்களை உங்கள் முன்னால் சத்துருக்களாக சித்தரிக்கலாம். அப்படிப்பட்ட சத்துருக்களுக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, என் சத்துருவை எனக்கு விரோதமாக நீ சந்தோஷப்படாத. சத்துரு எப்போ சந்தோஷப்படுறான்? நம்ம விழுந்து போகிறத. நீங்கள் விழுந்து போகிறதெல்லாம் அவனுக்கு சந்தோஷம். அதனால் இந்த நாட்களை நல்லா கவனிங்க. ஒரு நாளும் நாம் சத்துரு சந்தோஷப்படுகிற அளவுக்கு விழுந்து போகிறவர்களாக இருக்கக்கூடாது. அப்படி ஒருவேளை நாம் விழுந்தாலும் எழுந்திருந்துடணும். நீங்கள் விழுந்தது இடத்துலேருந்து எப்போ எழும்புறீங்களோ அப்போ சத்ரு முகம் அப்படியே கருகி போயிடும், அவன் முகம் அப்படியே வெக்கப்பட்டு போயிடும்.
ஆதலால் ஆண்டவராகிய தேவன் நம்மளை சத்துருக்குடைய கையில் விட்டு கொடுக்காம கைதூக்கி எடுக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறதுனால இன்றைக்கு தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சு நம்ம எழுந்திருக்கணும். சத்துருவே எனக்கு எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாத, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளில் உட்கார்ந்திருந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருப்பார்னு சொல்லி விழுந்து போன சூழ்நிலையில் ஒரு வேளை இருந்து சத்துரு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காமனா இன்றைக்கே எழுந்துருங்க, இன்றைக்கே தீர்மானம் எடுங்க, நான் எழுந்திருப்பேன், நான் இருளில் உட்கார மாட்டேன், கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருப்பார்னு சொல்லி வந்து பாருங்க. உங்கள் வாழ்க்கை பிரகாசமாகும், சத்துரு வெட்கப்படுவான், தேவன் சந்தோஷப்படுவார், நீங்களும் சந்தோஷப்படுவீர்கள். நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி. நாங்கள் ஒரு நாளும் சத்துரு சந்தோஷப்படும் விதத்தில் நடந்து கொள்ளாதபடி ஒரு வேளை எங்கள் வாழ்க்கையில் வீழ்ச்சி வந்தாலும் நாங்கள் எழுந்திருந்து சத்துருக்களை வெட்கப்படுத்துவதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.